என்ன தம்பி, உங்க வண்டி மேக்ஸிமம் ஸ்பீடு ஒரு 80-90 போமா?
டாப் ஸ்பீட் 180. நான் 220 வரைக்கும் போவேன்.
இவ்வளவு நாள் பறந்து அடிச்சுக்கிட்டு எதையுமே பார்க்காம போயிருப்பீங்க. இன்னைக்கு எங்க கூட மெதுவா வந்து இந்த உலகத்தை பாருங்க. 20லயே போப்பா. இது பாருங்க, அப்பா அம்மா குழந்தை. குடும்பம்ங்கிறது ஒரு அழகான குருவி கூடு தம்பி. நீங்க தண்ணி அடிச்சுட்டு ஃபாஸ்டா போறதுதான் த்ரில்லு, ஹீரோயிசம் நினைச்சுக்கிட்டு போய் ஆக்சிடென்ட் பண்ணி அந்த கூட்டை கலைச்சிடாதீங்கய்யா. இந்த சாலையை ஸ்கூல் குழந்தைங்க, வயசானவங்க மட்டும் இல்லாம எத்தனையோ பேர் பயன்படுத்துறாங்க. அவங்க உங்களுக்குன்னு 1008 கனவுகள் இருக்கும், கற்பனைகள் இருக்கும், கடமைகள் இருக்கும். என்ன வேகமா போனா போலீஸ் பிடிப்பாங்க, ஃபைன் போடுவாங்க.